ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to S M family vlog. இது என்ன வீடியோ அப்படின்னா, நாங்கள் வந்து எங்கள் எங்கள் ஊருக்கு போகிறோம். அங்கே கோயில் திருவிழா, அதனால் கோயிலுக்கு போயிட்டு போகிற வழியில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஃபுல்லாக என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். போகிற வழியில் வந்து ஒரு இதெல்லாம் காசுலாம் வாங்குவாங்கல்ல, அது பேர் என்ன சொல்லுவாங்க, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அந்த இடத்துல வந்து இந்த நுங்கு நுங்கு இளநீலாம் போட்டிருந்தாங்க. அதை அப்படியே சாப்பிட்டுட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வந்து பக்கத்தில் அவர் வந்து கேஸ் போட போயிருந்தார். அது கூட நாங்கள் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம் அந்த பெட்ரோல் பங்க்கில்.
அண்ணா அம்மா பாரு, அண்ணா அம்மா பாரு,
அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே ஊருக்கு போயிட்டு ஊரில் வந்து ஏரி இருக்குது.
ஏய் ஏய் அம்மா பாரு, டேய் பாருங்க.
ஏரியிலலாம் குளத்து ஏரியெல்லாம் குளித்து ஆட்டம் போட்டுட்டு அப்புறமா நைட்டு வந்து கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போயிட்டு அங்கே சாமியெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அந்த கோயில் ரெண்டு சுற்று சுற்றிட்டு அங்கே வந்து பாட்டு கச்சேரி, டான்ஸ் கச்சேரி எல்லாமே வச்சுருக்காங்க.
அனு பார்க்கவே இல்லைம்மா. அது பார்க்காது விடு. அப்பா எங்க?
அது எல்லாமே பார்த்துட்டு வர வீடியோ தான் இந்த வீடியோ. வாங்க ஃபுல்லாக வீடியோ பார்க்கலாம்.
அண்ணே தானே. சரி நீ போய் அங்க நில்லு, அப்பா வரும். அந்த மரத்துக்கா நில்லு, பாரு அம்மாவை. ஏய் நல்லா இருக்கு. அண்ணா அம்மா பாரு, அண்ணா அம்மா பாரு. ஏய் போதும் இறங்க கீழே. அதாகுதே அப்பா. அம்மா பாரு தானே. ஆ அண்ணா சூப்பர். அண்ணா அம்மா பாரு. ஏய் ஏய் வா இப்படி நில்லு, அங்கெல்லாம் போக கூடாது, அடிச்சிருவோம் அம்மா. அங்க போவாத வருத்தம். தனுலா. ஏய் அண்ணு நல்லா இருக்கா? ஏய் அப்படியாப்பா வா, நல்லா இருக்கும். மாமா குழந்தை இப்படி வருது பேர்.
ஏ உள்ள போயிருப்போம்.
தானே ஜட்டி போட்டிருக்கியா? ட்ரெஸ்ஸை ஒத்துக்கோல்னா பரவாயில்ல. அவரு அண்ணா அம்மா பாரு. சரி குளிப்போ.
சாய்நாதா சாய்நாதா சாய்பாபா சாய்பாபா சாய்நாதா சாய்நாதா சாய்பாபா சாய்பாபா நித்தமும் உன்னை பாட நிகழுது என் மனது, நித்தமும் நிகழுது என் மனது. சத்தியம் தழைத்தோங்க சாகுவே உன் வரவு, சத்தியம் தழைத்தோங்க சாகுவே உன் வரவு, ஒலிக்காத இடம் இல்லை.
ஓய்
சாய்ராம் சாய்ராம் சாய்.
பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம், பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பக்தி பசியோடு வருவார் கல்யாண பழம், பக்தி பசியோடு வருவார் கல்யாண பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ எதிரொலிக்கும் எதிரொலிக்கும்.
அருமையா கை தட்டுறீங்க, ரொம்ப நன்றி. எனக்கு ஒரு ஆசை வந்தது, சரி சிவன் பாட்டு ஒண்ணு பாடிடலாம்னு ஒரு எண்ணம்.
தானே
ஆனா இது வரைக்கும் பாடுறது இல்லை சத்தியமா. இன்னைக்குதான் முதல் முறையா பாட போறேன் அந்த பாட்டை.
அண்ணே நான் வந்து உட்கார், பின்னாடி வந்துரு பாரு. ஐயோ அந்த காய் வேணாப்பா சசிமா. மா மா ஒரு கை போதும், சாப்பிடணும் வேணாம். ஒரு கை போதும்.
ஒரே ஒரு காய் தான் முப்பது ரூபாவா?
ஐயோ, எனக்கு தலை வலி. ஒரு கை போதுமா? சாப்பிடுற கை வேணாம், உங்க அப்பா திட்டுவாரு தானே? அப்பா திட்டும்.
அப்பா, எல்லாருமே கை தட்டலாம். அக்கா, தங்கச்சி, அம்மா, பெரியம்மா, சின்னம்மா, பொண்ணம்மா எல்லாரும் கை தட்டுங்க. பெரியவங்களாம் கை தட்டலாம், பொதுமக்கள் எல்லாரும் கை தட்டலாம், கை தட்டலாம். உடம்புக்கு வியாதி கிடையாது. இந்த பாட்டு பாடினாலே தொண்ணூறு பர்சன்டேஜ் இந்த பாட்டு எல்லா ஊர்லயும் பாட மாட்டேன். எனக்கு கோயில் உள்ள பாடணும்.
அனுமா, ஏ அம்மா பாரு, பாப்பலா பாப்பலா.
நான் நான் வாங்கி யாருக்கா குத்துருவேன் பார்த்துக்கோ.
ஏன் என்ன?
சரசாயா குழந்தை. ஐ நில்லு நில்லு.
அனுமா வா. நாளைக்கு நேரம் இங்க நிறைய பேர் வந்து போயின்னு இருப்பாங்க.